சிவாய நம. வாகர்த்தா விவசம்ருக்தௌ வாக்கர்த்தா பதிபக்தயே ஜெகத பிதரௌ வந்தே பார்வதி பரமேஸ்வரௌ. எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய மீனாட்சி அம்பிகா சமேத சொக்கநாத பெருமானுடைய திருவடிகளை வணங்கி, பர்வதவர்தினி அம்பா சமேத ராமேஸ்வர ராமநாத பெருமானுடைய திருவடிகளையும் என்னுடைய குருநாதரையும் இந்த நாயடியேன் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை அன்னை வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தமிழ் புத்தாண்டு பொதுவா இந்த ராசி பலன் சொல்லும் போது கிரகத்தை அடிப்படையாக கொண்டு சொல்றோம். எல்லாருக்குமே தெரிஞ்சது. ஆதித்யாதி நவகிரகங்களை அடிப்படையாக கொண்டு நாம சொல்றோம். இந்த பிரபஞ்சம் முழுவதும் நவகிரகத்துடைய அசைவுகளுக்கு ஏற்பத்தான் அந்த பஞ்சபூதங்கள், நிலம், நீர், நெருப்பு, மழை பெய்யறது, வெயில் அடிக்கிறது, அதிகமாக வெயில் இருக்கிறது எல்லாமே சொல்றோம். இது எல்லாமே தமிழ் புத்தாண்டை அடிப்படையாக கொண்டது, சித்திரா, வைகாசி, ஆனி அப்படின்னு. அப்போ இங்கிலீஷ் வருஷம், இங்கிலீஷ் காலண்டர்ங்கிறது உலக பொதுமுறை. ஆனா நம்ம பூமிக்கு எது ஒத்து வரும், நாம வாழ்கின்ற பூமிக்கு எந்த மண்ணுக்கு எது சாத்தியப்படும், எது நடக்கும் அப்படிங்கிறத அந்த கோள்களை எல்லாம் கணிச்சுதான் இந்த தமிழ் புத்தாண்டா வச்சிருக்கிறாங்க. தமிழ் புத்தாண்டு அறுபது வருஷம். அதுல பிறக்கக்கூடிய புதுசா வரக்கூடிய தமிழ் புத்தாண்டுக்கு விஸ்வாவசு வருடம்னு பேரு. அது வந்து ஏப்ரல் பதினாலாம் தேதி அன்னைக்கு பிறகுது, சித்திரை ஒண்ணு. இந்த சித்திரை ஒண்ணு புதிய வருஷத்துல எப்பொழுதும் இல்லாததை விட பல வருஷங்களுக்கு பிறகு இந்த விஸ்வாவசு வருடம்னு சொல்லக்கூடிய தமிழ் வருடத்துல மூன்று பெயர்ச்சிகள் வருகின்றன. இந்த மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஒரு சனி பெயர்ச்சி வருது திருக்கணித பிரகாரம். அது வந்து இந்த குரோதி வருஷத்துல போயிடுது. ஆனால் பிறக்கக்கூடிய தமிழ் புத்தாண்டு விஸ்வாவசு வருடத்துல திருநள்ளாறு சனி பெயர்ச்சி, வாக்கியப்படி சனி பெயர்ச்சி டிசம்பர் மாசத்துல வருது, கார்த்திகை மாசத்துல வருது. அதே போல ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, மூன்று பெயர்ச்சிகளை உள்ளடக்கிய தமிழ் புத்தாண்டு ராசி பலன்களை நம்ம இப்ப பார்க்க இருக்கின்றோம். பொதுவாகவே இந்த மூன்று கிரகங்களும் இந்த மூன்று பெயர்ச்சியும் ரொம்ப ரொம்ப வாழ்க்கையில முக்கியம். ஏன்னா சனி பெயர்ச்சி முக்கியம். சனி பெயர்ச்சியை பொறுத்தவரையிலும் யாரா இருக்கலாம், கும்பத்துக்கு பாத சனியா இருக்கு, அதே போல மீனத்துக்கு ஜென்ம சனி, மேஷத்துக்கு சனி ஆரம்பம், கடகத்துக்கு அஷ்டம சனி முடிஞ்சிருது. ஆனா சிம்மத்துக்கு அஷ்டம சனி ஆரம்பம், அதே போல Kanni க்கு கண்டக சனி ஆரம்பம்.
விருச்சகம் ரிலீஸ் ஆயிட்டாங்க. தனுசுக்கு அர்த்தாஷ்டம சனி ஆரம்பம். அதோடு மட்டுமல்ல, சனியுடைய பார்வைப்படுகின்ற இடம் ரிஷபத்துக்கு சனி பார்க்க போறாரு. அதே போல கன்னியை சனி பார்க்க போறாரு, தனுச சனி பார்க்க போறாரு. அப்ப இந்த மூணு ஏழு பத்து இந்த கிரகங்கள் எல்லாம் சனி பார்க்கறது. அந்த சனி ஆரம்பம் ஒரு சிலருக்கு முடியுது. இன்னொரு பக்கம் ராகு கேது பயிற்சி, அதை பார்த்தீங்கன்னாக்கா மீனத்திலிருந்து ராகு பகவான் கும்பத்துக்கும் இந்த பக்கம் கன்னியில இருந்து சிம்மத்துக்கும் போக போறார். அதே போல குரு பகவான் மிதுனத்துல இருக்க போறார். அப்ப இந்த மூன்று கிரகங்களையும் உள்ளடக்கியதுதான் இந்த தமிழ் புத்தாண்டு பயிற்சி ராசி பலன்கள். நிறைய மாற்றங்கள், அரசியல் மாற்றங்கள். அரசியல்ல அரசாங்க என்ன சனி ராகு தொடர்பு இருக்கின்ற காரணத்தினால் நிறைய அன்பர்கள், குறிப்பா பெரிய தொழில் செய்யக்கூடியவர்கள், உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், அல்ல அரசியல்ல ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் மிகுந்த எச்சரிக்கையோடு கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். வெளியில பேசுறோம், கம்பீரமா நடந்துக்கிறோம், அதெல்லாம் என்ன வரும் அப்படிங்கிறது பார்த்துக்கிறோம், எல்லாமே தைரியம் இருக்கு, அதிகாரம் இருக்கு, வீரம் இருக்கு, எல்லாமே ஓகே தான். ஆனால் அதையும் தாண்டி கிரகம் ஜெயிக்கும், கிரக கிரகம் வேலை செய்யுங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது. நாம சமீப காலமாக நிறைய விஷயங்கள் நாம பார்க்கிறோம், எப்படிலாம் நடந்துகிட்டு இருக்கு. பெரிய பெரிய அரசியல் தலைவர்கள், அமைச்சர் பெருமக்களுக்கு கூட இந்த ஆதித்யாதி நவகிரகங்கள், குறிப்பா அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடியவர்கள், கூடவே இருந்து வேலை செய்யக்கூடியவர்கள், சனி அடிமை தொழில் செய்யக்கூடியவர். சனின்னு சொல்லிட்டாலே அடிமை, அடிமை கீழே உங்களுக்கு கீழே வேலை செய்யறவன் தான் உங்களுக்கு எதிரியா இருப்பான். உண்மையா இல்லையா? அதே போல உங்கள்கிட்ட கை கட்டி சரிங்க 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 அப்படின்னா அவனை நம்பக்கூடாதுன்னு அர்த்தம். அவன் தான் ஏதோ பெருசா அவங்கள்ட்ட ஆசைப்படுறான்னு அர்த்தம். அப்ப அதே போல அரசியல் தலைவர்களாக நீங்க இருக்கலாம், அல்லது சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம், பெரிய தொழிலதிபர்களாக, மல்டி ஒரு பெரிய பிசினஸ், ஒரு ஐம்பது கோடி நூறு கோடி முதலீடுகள் செய்து பெரிய ஃபேக்டரி எடுத்து செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம். இப்போ கூட நம்ம பார்த்தீங்கன்னாக்கா கோயம்புத்தூர் சைட்ல ஒரு பெரிய ஃபேக்டரி, ஒரு அறுபது கோடி ரூபாய்க்கு ஒரு மிஷினரியை போட்டு புதுசாக ஆரம்பிச்சு அந்த அளவுக்கு ஒரு செய்யறாங்க. ஆனால் நல்லா போயிட்டு இருந்த கம்பெனி ஒரு முந்நூறு பேர் வேலை செய்யறாங்க, முந்நூறு குடும்பம், மேக்சிமம் எல்லாமே மிஷினரி. ஆனா என்ன கண்டுபட்டதோ தெரியல, என்ன பிரச்சனையோ தெரியல, அப்படியே பிசினஸ் குறைஞ்சு போச்சு. அந்த மாதிரி கம்பெனியெல்லாம் ஒரு மாசம் இன்கம் குறைஞ்சாலே பல கோடி ரூபாய் நஷ்டம் வந்துடும். அப்ப இதெல்லாம் கிரக மாற்றத்தை குறிக்கிறது. ஒரு இடதோஷம், அந்த ஒரு பூமி தோஷம் பட்டிருக்கலாம், இடதோஷமா இருக்கலாம்.
அல்லது ஒரு விவசாய நிலமாக இருக்கலாம், தோப்பாக இருக்கலாம், தென்னந்தோப்புகளாக இருக்கலாம், காடாக இருக்கலாம், விவசாய நிலமாக இருக்கலாம். அதே போல செய்தொழில் எந்த கம்பெனியா இருந்தாலும் எந்த ஃபேக்டரியா இருந்தாலும் சரிதான், சிப்காட் நிறுவனங்கள், தொழிற்சாலைகள், சின்ன சின்ன கம்பெனிகள், மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸ். அப்போ ஒரு அபரிமிதமான வளர்ச்சி இருந்துகிட்டே இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா அது டவுன்ல போயிட்டு இருக்கும், தாங்கவே முடியாது. அதனால வரக்கூடிய பிரச்சனைகள். அப்ப இந்த மாதிரியான ட்ரபுள்ஸ் எல்லாம் இந்த புதிய தமிழ் புத்தாண்டு வருஷத்துல அதெல்லாம் குறைய போகுதுன்னு அர்த்தம். அதோடு மட்டுமல்ல, இன்னும் கூட பல விதமான மாற்றங்கள். ஏதாவது பணங்காசு கொடுத்து ஏமாந்திருப்பீர்களே ஆனால் முதலீடு செய்து அதெல்லாம் கூட மாறக்கூடிய வாய்ப்புகள் ஏற்பட போகுது. இப்படி நிறைய சப்ஜெக்ட் சொல்லிட்டே போனால் ஃபர்ஸ்ட் ஜென்ரலான ஓப்பனிங் மட்டும் தான் நான் கொடுத்துருக்கிறேன். உங்க ராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு என்ன சொல்லுதுன்னு பார்த்துடலாம், தனித்தனியா பார்க்கலாம் பாருங்க. அன்பார்ந்த kanni rasi அன்பர்களே, kanni rasi அன்பர்களே, தமிழ் புத்தாண்டு நம்ம ஓப்பனிங்லேயே சொல்லியிருக்கிறோம், மூன்று விதமான பெயர்ச்சிகள் இருக்கு அப்படின்னு சொல்றோம். அந்த மூன்று பெயர்ச்சிகளையும் உள்ளடக்கியதுதான் இந்த ராசி பலன்கள். அப்போ முதல்ல kanni rasi அன்பர்களே, இது நாள் வரையில கொஞ்சம் நீங்க ஃப்ரீயா இருந்துட்டீங்க. ஃபர்ஸ்ட் டைமா ரொம்ப நாளுக்கு பிறகு, கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு வருஷத்துக்கு பிறகு சனியுடைய ஆதிக்கம் ஆரம்பம். கண்டக சனி ஆரம்பிக்க போது அதே சமயத்துல குரு பகவான் பத்தாம் இடம்னு சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்துக்கு போக போறாரு. இன்னொரு பக்கம் ஆறு பன்னெண்டாக ராகுவும் கேதுவும் அமைகிறார்கள். இதுல ராகு கேது பெயர்ச்சி kanni ராசிக்கு சூப்பரா இருக்க போகுது. பொதுவாகவே kanni rasi என்பவர்கள் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வராங்க. நிறைய காலதாமதங்கள், நிறைய காலதாமதங்கள். எப்பயோ நடக்க வேண்டிய விஷயம் தள்ளி இன்னைக்கு வந்து ஒரு ஒரு நூறு ரூபாய் வரணும்னா அது ஒரு பத்து நாள் கழிச்சு வந்தா என்ன ஆகும்? அப்போ ஆயிரம் ரூபாயா மாறிடும் அந்த தேவை. அப்போ ரொட்டேஷன் வந்து தள்ளி போச்சுனாக்கா ரொம்ப பெருத்த நஷ்டம் வந்துடும், கஷ்டம் வந்துடும். அதனால தொழில் செய்யக்கூடியவங்க, பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க kanni rasi என்பர்கள்லாம் அந்த ரொட்டேஷன் இல்லாம, பணவரவு தனவரவு இல்லாம ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. கவலை வேண்டாம் kanni rasi என்பர்களே, இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு நன்மையை செய்கிறது. தமிழ் புத்தாண்டை பொறுத்தவரையில நல்ல முன்னேற்றம் இருக்கும், வரவு செலவுகள் அதிகரிக்கும். எனதருமை kanni rasi அன்பர்கள்.
குறிப்பா ஆறு பன்னெண்டாக மறைந்திருக்கக்கூடிய ராகு கேது. கன்னிராசி என்பவர்களே, உங்களுக்கு நிறைய கஷ்டங்கள் வந்தது, நஷ்டங்கள் வந்தது. அதே போல வம்பு வழக்கு, வாக்குவாதங்கள், நிறைய வம்பு வழக்கு, தேவையில்லாத வாக்குவாதம், ஆர்கியூமெண்ட் பண்றது, வேலை செய்யற இடத்துல, தொழில் செய்யற இடத்துல, வேலையில ஒரு டார்ச்சரா இருக்கிறது, மனசுக்கே பிடிக்காம வேலை செய்யறது, வேணும்னே உங்களை இன்சல்ட் பண்றது, இரிட்டேட் பண்றது, உங்களை வேணும்னே மட்டம் தட்டுறது, இதெல்லாம் உங்க ராசியில இருந்த கேதுவால் வந்த பிரச்சனை. குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போறது, குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போறது, நீங்க ஒரு இடம் குடும்பம் ஒரு இடமா இருக்கிறது, கணவன் மனைவி பிரிஞ்சு போறது, பசங்க பிரிஞ்சு போறது, அல்லது அப்பா பசங்களுக்குள்ள ஒரு சண்டை வர்றது, அல்லது சொத்து பிரச்சனைகளை பாகப்பிரிவினையில ஏற்ற இறக்கங்கள் காண்பிப்பது, குறிப்பா வேலை செய்யற இடத்துல மனசு ஒப்பாம இருக்கிறது, எனக்கு வேலை செய்யவே பிடிக்கல சாமி, வேணும்னே பண்றாங்க, எல்லா வேலையும் நான் தான் இங்க செஞ்சு கொடுத்தேன், ஒர்க் பண்ண ரொம்ப அரிதா கஷ்டப்பட்டு செஞ்சிருப்பீங்க, ஆனா உங்களை ரொம்ப கருவேப்பிலை மாதிரி தூக்கி வெளியில போட்டுருவாங்க, இன்சல்ட் பண்ணிடுவாங்க. அதே போல கூட இருக்கிறவங்க ஏமாற்றுவது, கூட வேலை செய்யறவங்க ஏமா மனசு வலிக்கும், என்னடா நம்மளை இவ்வளோ நம்பினமே நாம, அவன் இப்படி செஞ்சுட்டானே, மன வலிகள், மனசு வலிக்கிறது, மன வேதனைகள், இதெல்லாம் கன்னிராசிக்கு அதிகமா இருந்திருக்கும். அதே போல மனக்குழப்பங்கள், எத்தனையோ பெண்கள் பல ஆண்களை நம்பி இவங்கதான் வாழ்க்கை, இவங்கதான் சிறப்பு, இவங்கதான் நான் அப்படி பார்த்துக்கிட்டேன் சாமி அப்படின்னு சொல்றவங்களா இருக்காங்க. என்னை எப்படியாவது காப்பாத்தி கொடுங்க சாமி, இவரை தவிர எனக்கு வேற எதுவுமே தெரியாது, இவர் இப்படி பண்றாரு, எல்லாருக்குமே தெரியும், அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடிய வெளிப்படையா சொல்லக்கூடிய பெண்கள்லாம் கூட நம்ம ஏமாற்றம் ஏமாந்துருக்கிறத கூட நம்ம பார்க்கிறோம். அப்ப நிறைய ஏமாற்றங்களை பொதுவா ஒரே வரியில ஒரே வார்த்தையில சொன்னா பலவிதமான பலவிதமான ஏமாற்றங்களை சந்தித்திருக்கக்கூடிய kanni rasi அன்பர்களே. அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஏமாற்றம் இருக்கும். ஒருத்தருக்கு பணம் காசு கொடுத்து ஏமாந்துருக்கலாம், ஒருத்தருக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுத்து ஏமாந்துருக்கலாம், ஒருத்தருக்கு உதவி செய்து ஏமாந்துருக்கலாம், ஒருத்தருக்கு பழகி ஏமாந்துருக்கலாம், நம்பி ஏமாந்துருக்கலாம். அப்போ ஒவ்வொருத்தருக்கும் பாசம் வச்ச சாமி அப்படி ஏமாந்துட்டு அப்படிக்கலாம். இப்போ அந்த ஏமாற்றம் என்பது உண்மை. அது ஒவ்வொருத்தருடைய ஜாதக பிரகாரம் அந்த ஏமாற்றங்கள் மாறும். இவ்வளவுதான் விஷயம். அப்ப எவ்வளோ ஒரு மன வலி மன வேதனை உங்களுக்கு இருக்கும் என்பது எனக்கு தெரியும் kanni rasi அன்பர்களே.
அப்ப அந்த மாதிரியான மனக்கவலைகள், மனக்குழப்பம், பெரிய டிப்ரெஷன், மனக்குழப்பங்கள் இருக்குமே ஆனால் அந்த மனக்குழப்பங்கள் எல்லாம் கூட விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை kanni rasi அன்பர்கள். மனக்குழப்பங்கள் தீரும். இன்னும் சொல்ல போனா kanni rasi அன்பர்களே, குடும்பத்துல ஒற்றுமை மேலோங்கும், பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும். அன்னைக்கெல்லாம் நம்ம பார்க்கிறோம், மஸ்கட்ல இருக்காங்க ஒரு பாப்பா, அவங்க வேலை செய்யறாங்க, ரொம்ப பழக்கம் நெருங்கி வேலை செய்யறாங்க, பிரிஞ்சுட்டாங்க. அப்புறம் நம்ம வாராகி இடத்திலே வருகிறாங்க, திரும்பவும் அவங்க ஒன்று சேர்றாங்க, வாராகி அவங்களை சேர்த்து வைக்கிறாங்க. அப்ப கணவன் மனைவி பிரச்சனையாக இருக்கலாம், குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், குடும்ப உறவுகளாக இருக்கலாம், பிரிந்த உறவுகள், பசங்க சொல்ற பேச்சு கேட்காம இருக்கலாம், வீட்டை விட்டு வெளியே போறதாக இருக்கலாம், பசங்க அடங்காம இருக்கலாம். அப்போ kanni rasi என்பர்களே, பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதோடு மட்டுமல்ல, குடும்ப பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் மறைமுகமான பிரச்சனை, அது வசியமாக இருக்கலாம், அல்லது செய்வினை கோளாறுகளாக இருக்கலாம், மாந்திரீக மந்திர மாந்திரீக தோஷங்களாக இருக்கலாம், இடப்பிரச்சனைகளாக இருக்கலாம், இடதோஷங்களாக இருக்கலாம், சொத்து பிரச்சனைகளாக இருக்கலாம், டிவோர்ஸ் பிரச்சனைகளாக இருக்கலாம், வம்பு வழக்குகளாக இருக்கலாம், அல்லது டாக்குமெண்ட் ரிலேட்டடா வரக்கூடிய ப்ராப்ளமாக இருக்கலாம். அப்ப அந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் சரியாகிறதுக்கான அற்புதமான வருஷமா உங்களுக்கு மாறப்போகுது எனதருமை kanni rasi அன்பர்களே. அப்ப எந்த இடத்துலலாம் நீங்க கவனமாக இருக்க வேண்டும்னா, எல்லாருக்கும் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு யூடியூப்பை திறந்தா எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க, அந்த மழை கொட்டுது இந்த மழை கொட்டுது. எதுல நீங்க கவனமாக இருக்க வேண்டும் நம்ம அதை பார்க்கலாமே. அப்படி பார்க்கின்ற பொழுது kanni rasi அன்பர்களே, புதிய முதலீடுகள் புதிய முதலீடுகள் அல்லது பணங்காசு விரயமாகிறது, செலவு பண்றது, இந்த மாதிரியான விஷயங்களை அதிக அக்கறை தேவை. ஆறு பன்னெண்டாக இருக்கக்கூடிய ராகு கேது புதிய எதிரிகளை உருவாக்குவார். தேவையில்லாத வம்பு வழக்குகள், பண கஷ்டம், மன கஷ்டம், அதே போல நண்பர்கள் எதிரிகளாக மாறிவிடுவது, இதெல்லாம் தேவையில்லாத கஷ்டங்களை கொடுக்கும். ஒரு முறை நீங்க புதுசா எடுக்கக்கூடிய முயற்சிகள், நான் ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண போறேன், நான் ஒரு இடம் வாங்க போறேன், நான் ஒரு வீடு கட்ட போறேன், நான் ஒரு கல்யாணம் பண்ண போறேன், நான் ஒருத்தரோட பழக போறேன், எந்த புதிய முயற்சி, ஒரு வேலைக்கு ஜாயின் பண்ண போறேன், இந்த கம்பெனி மாற போறேன், அப்ப நீங்க எந்த ஒரு விஷயம் செய்வ செய்வதாக இருந்தாலும் நிச்சயமா ஒரு வார்த்தை உங்க பிறப்பு ஜாதகத்தை கொண்டு கேட்டு செய்வது சிறப்பு kanni rasi அன்பர்களே.
அதே போலத்தான் திருமண யோகங்கள், திருமண யோகங்கள் கை கூடும். முதல் திருமணம், தடைப்பட்ட திருமணம், முப்பது வயசு, நாற்பது வயசு, நாற்பத்தி ரெண்டு வயசு, அது ஆண்கள் எடுத்துப்போமே, ஆம்பளை பசங்க முப்பது வயசுல இன்னும் கல்யாணம் ஆகாம இருப்பாங்க. அப்ப திருமண தடைகள் இருக்குமே ஆனால் அந்த திருமண தடைகள் விலகும் எனதருமை kanni rasi அன்பர்களே. சோ நிறைய விஷயங்கள் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா ஜோதிட ரகசியங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம், ஒரு முடிவே இருக்காது. உங்களுக்கு என்ன தேவை, நீங்க எங்க இருந்து பேசுறீங்க, உங்களுக்கு என்ன தேவை, உங்களுக்கு என்ன நடக்கணும் அப்படி என்பதை உங்க பிறப்பு ஜாதகம் தான் தீர்மானிக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.